என் புருஷன் எனக்காகவே இருக்கிற ராமே. ராமனுக்கு ஏண்டி இப்படி பச்சை தேனா வேலை பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்கிற? புருஷன் பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு போறேன், இவ கவட்டையோட மான் வேட்டைக்கு போறா. மான் வேட்டை புள்ளைய வெத்த தாயி. அடாடாடாடாடாடா, அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் தாத்தா, இலையில் சோற போட்டு ஈய தூர ஓட்டு. அப்படின்னா நீ எங்க அம்மா இங்கே போ போ, அடுத்த விக்கிட்டே போ போ, எச்ச இலைய தின்னு கிட்டி எட்டிக்கிட்டு போ போ அப்படின்னு பாடுவேன். திலீப்பாம அவனும் சிக்கா யாருன்னு கேட்டா எந்த மீடியாவிலையும் சொல்ல முடியலையே. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் தோலா தோலா டுடின் டுடின் டின் தோல் குடு தோலா குடின் டுடின் தோலா தோலா தோல் குடு கொஞ்சம் சாஞ்சிக்கணும், நட்பை பத்தி நாமும் பேசி தெரிஞ்சுக்கணும், ஒன்னொன்னா படிச்சுக்கணும், ஒவ்வொன்னா புடிச்சுக்கணும். நானா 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 நானா. சிக்கா பாய்க்கு விட்டா பாவம் வயசான காலத்துல இந்த கிழவிக்கு டை அடிச்ச கிழவி கிடைக்கல. இந்த டை அடிச்ச கிழவிக்கு தொங்கி போன வாழைப்பழத்தை விட்டா வேற கஸ்டமர் கிடைக்கல. அம்பிடுத்தேன். சிப்பக்கா கார்ல போகையில வேடிக்கை பார்த்துக்கிட்டு போறியா, உன் பொண்டாட்டி என்னை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாளே ஆரம்பிச்சுட்டாளே, அலங்காரம் பண்ணிக்கிட்டு ஆரம்பிச்சுட்டாளே, எங்க எங்கெங்கெங்கெங்க.